இப்படி எப்படி போடுறது இது யாரு நமக்கு சொல்லிக் கொடுத்தது நான் உனக்கு இது இல்லையே இப்படி இல்லையே நான் எப்படி போட சொல்லிக் இ இது இல்ல இது இது கரெக்டாவே இல்லடா நீ கட்டா நீ நான் போட்ட மாதிரி மாதிரி இல்லதனால நான் கரெக்ட் போட முடியும் நீ கட்டாடா இங்க பாரு ஏ ஆ எப்படி இருக்கு பாரு இது என்ன ஆடா நான் என்ன பண்ண முடியும் எப்படி புக்ல இருக்கு அப்படிதான் நாம எழுதணும் இது நன்னாடா இருக்கு புக்ல ஆ இப்படி இருக்கு நீ இப்படி போட்டினா அதை எழுதலாம் எழுத முடியுமா இது நன்னாடா இருக்கு எங்களுக்கு இப்படி எழுத வேண்டாம் நீ இப்படி தான் எழுதணும் அம்மா கள்ளிக்கோ